ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிவப்பரிசி மாவில் புட்டு தான் செய்ய போகிறேன். நான் எப்படி செய்கிறேங்கிறத உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சிவப்பரிசி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இதால் ரெண்டு கிளாஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதை வச்சு தான் நம்ம புட்டு செய்ய போகிறோம். பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறேன். ஒரு இந்த அளவுக்கு சேர்த்துங்க, இப்போ ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துங்க, ரொம்ப சேர்த்துறாதீங்க. இப்போ நம்ம சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். வெந்நீர் வேண்டியதில் பச்சை தண்ணியை ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பிணைஞ்சு எடுத்துங்க. தண்ணி எடுத்து நிறையா ஊற்றிட்டோம்னா அப்புறம் ரொம்ப மாவு தண்ணி இழுக்காமல் போயிடும் சில டைம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த மாவு எடுத்து இப்படி பிடிச்சிக்கினா புடி போடணும். அதே ஊற்றி விட்டாலும் நல்லா உதிரணும் அப்படி மாவு. அப்போ தான் மாவு கரெக்டான பதத்துக்கு பிணைஞ்சிருக்கோம்னு அர்த்தம். இது அப்படியே ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். மாவு கொஞ்சம் நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். நம்ம அப்புறம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வெந்நீர் அடுப்பில் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பானையை வச்சு வேக வச்சுக்கலாம். அடித்தட்டு மூடி வச்சுருக்கேன். மேலே ஒரு துணி போட்டுக்கலாம். இப்போ நம்ம பிணைஞ்சி வச்சுருக்கிற மாவை இதில் அள்ளி வச்சிடலாம். நம்ம பிணைஞ்சி வச்ச மாவை எல்லாத்தையும் அள்ளி வச்சாச்சு. அது மேலே கொஞ்சோண்டு தேங்காய் துருவல் வச்சுக்கலாம். மூடி வச்சு வேக வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு நல்லா மாவு. இப்போ நம்ம எடுத்துடலாம். ஏலக்காய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம்.
நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை சேர்த்துங்க. ஜீனி வேணுமாலும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒன்றும் எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு ஸோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.